Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான porivilangaiurundai செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. porivilangaiurundai செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். கூடவே நூற்றி ஐம்பது கிராம் புழுங்கல் அரிசி சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இது சரியான அளவு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஐம்பது கிராம் பாசி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் ஐம்பது கிராம் உடச்சக்கடலை, ஐம்பது கிராம் தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து ஒரு சின்ன துண்டு சுக்கை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச அரிசியும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இதுவும் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு நூற்றி எழுபது கிராம் வெல்லத்தை சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரட்டுங்க. நான் எடுத்து காமிக்கிறேன். இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவில் வறுத்து வச்ச வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்த உடனே அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக மிக்ஸ் ஆனதும் இப்போ கை பொறுக்கிற சூட்டில் இப்போ கொஞ்சமாக உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பாரம்பரியமான porivilangaiurundai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. தீபாவளி அன்னைக்கு வேர்க்கடலையும் உடச்சக்கடலையும் வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இந்த porivilangaiurundai ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.